அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் சுக்கிரனும் சனி பகவானும் ஒருவரை ஒருவர் நேர்பார்வையாக பார்த்து கொள்ளவிருக்கின்றார்கள். தற்போது சனி பகவான் கும்பராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி சுக்கிரன் சிம்ம ராசிக்குள் பிரவேசிக்கின்றார். ஆகையினாலே சிம்ம ராசியிலிருந்து நேர் ஏழாம் இடத்திலே சுக்கிரனும், கும்பராசியிலிருந்து நேர் ஏழாம் இடத்திலே சிம்மத்திலே சுக்கிரனும், சிம்ம ராசியிலிருந்து நேர் ஏழாம் இடத்திலே கும்பத்திலே சனி பகவானும் இருக்க, இந்த சனி பகவானும் சுக்கிரனும் நேர் பார்வையாக ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்ளவிருக்கின்றார்கள். இவ்வாறு சனி பகவானும் சுக்கிரனும் ஒருவரை ஒருவர் நேராக பார்த்துக் கொள்வதனாலே சச மகாபுருஷ ராஜயோகம் உருவாகின்றது. இந்த ஷஷ மகாபுருஷ ராஜயோகத்தினாலே ரிஷபம், சிம்மம், மகரம், கும்பம் ஆகிய நான்கு ராசிக்காரர்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கவிருக்கின்றன. ரிஷபராசியை சார்ந்த அன்பர்களுக்கு அவர்களுக்கு பெரும் செல்வாக்கு கிடைக்கும். அவர்களுக்கு மாளவிய யோகம் உண்டாகின்றது. இந்த ரிஷபராசியை சார்ந்த அன்பர்கள் இந்த யோகத்தினாலே வாழ்க்கையிலே பெரும் முன்னேற்றத்தை காண்பார்கள். இவ்வளவு காலமாக வேலை தேடிக்கொண்டிருந்த ரிஷப ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இப்பொழுது அவர்கள் தேடிய வேலை கிடைக்கும். இந்த ரிஷபராசியை சார்ந்த அன்பர்களுக்கு மேலும் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலிலே நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள் இந்த ரிஷப ராசியை சார்ந்த அன்பர்கள். அதுபோலவே இந்த சச மகாபுருஷ ராஜயோகத்தினாலே சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்களும் பல சுப பலன்களை பெறவிருக்கிறார்கள். இந்த சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்களும் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலிலே வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள்.
இந்த சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்கள் இதுவரை திருமணம் ஆகாது இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இப்பொழுது அவர்களுக்கு திருமணம் நடந்து ஏறக்கூடிய நடந்தேறக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமையவிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இருந்து வந்த பல்வேறு பிரச்சனைகள், வாழ்க்கையிலே இருந்த எல்லா பிரச்சனைகளுமே தீர்ந்து இப்பொழுது அவர்கள் வாழ்க்கையிலே நல்ல மகிழ்ச்சியை அடையவிருக்கிறார்கள் இந்த சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்கள். அதுபோலவே இந்த ஷஷ மகாபுருஷ ராஜயோகத்தினாலே மகர ராசியை சார்ந்த அன்பர்களும் பல நன்மைகளை பெறவிருக்கிறார்கள். இவர்களுக்கு இது சிறப்பான காலமாகும். இந்த காலகட்டத்திலே இவர்கள் சமுதாயத்திலே, நண்பர்கள் கூட்டத்திலே, தான் வாழக்கூடிய ஊரிலே இவருடைய திறமையினாலும் இவர்களுடைய முன்னேற்றத்தினாலும் இவருடைய பண்பினாலும் இவர்கள் தனிப்பட்ட பேரும் புகழும் வாங்கக்கூடியவர்களாக இன்னார் என்று பெருமையாக சொல்லக்கூடிய வகையிலே ஒரு தனிப்பட்ட மனிதராக ஒரு தனித்துவத்துடன் இவர்கள் ஜொலிப்பார்கள். இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் தனித்துவத்தோடு இவர்கள் ஜொலிப்பார்கள் வாழ்க்கையிலே. இவர்களுக்கு இவ்வளவு காலமாக தடைப்பட்டிருந்த, நடந்தேறாத தடைப்பட்டிருந்த எல்லா காரியங்களும், நிலுவையில் இருந்த அனைத்து பணிகளுமே இப்பொழுது சிறப்பான முறையிலே நல்ல சுப பலன்களோடு பலவித நன்மைகளோடு அந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம், நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள் எல்லாம் இப்பொழுது அவர்களுக்கு நிறைவேறும். மேலும் அவர்களுக்கு எல்லாவற்றிலுமே, அவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியத்திலுமே அவர்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நிதி நிலைமையும் நல்ல மேம்பாடு அடையும். அதுபோல இந்த ஷஷ மகாபுருஷ யோகத்தினாலே, ராஜயோகத்தினாலே கும்ப ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் பலவிதமான நன்மைகள் கிடைக்கவிருக்கின்றன.
இந்த கும்பராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இப்படிப்பட்ட சுக்கிரனும் சனியும் கும் சனியும் ஒருவர் ஒருவரை பார்த்துக் கொள்ளக்கூடிய யோகம் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் அமைந்திருக்கின்றதாம் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு இந்த கும்பராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த சனியும் சுக்கிரனும் ஒருவரை ஒருவர் நேராக பார்த்துக் கொள்ளக்கூடிய இந்த ஷஷ மகாபுருஷ ராஜயோகத்தினாலே இந்த கும்பராசியை சார்ந்த அன்பர்கள், பணியாளர்கள் அவர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்திலே அவர்களுக்கு உரிய, அவர்கள் உழைப்புக்கு ஏற்ற, அவர்கள் எதிர்பார்த்திருந்த, இவ்வளவு காலமாக அவர் அவர்களுக்கு கிடைக்காமல் இருந்து வந்த பதவி உயர்வு அவர்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் பதவி உயர்வோடு இந்த கும்பராசியை சார்ந்த அன்பர்களுக்கு சம்பள உயர்வும் இப்பொழுது கிடைக்கவிருக்கின்றது இந்த கும்பராசியை சார்ந்த அன்பர்களுக்கு. மேலும் இந்த கும்பராசியை சார்ந்த அன்பர்களுக்கு நீதிமன்றத்திலே இருக்கக்கூடிய வழக்குகள் தொடர்பாக பிரச்சனைகளில் இருந்து அவர்கள் விடுதலை பெறுவார்கள். அந்த நீதிமன்ற வழக்குகள் சம்பந்தமாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அவர்கள் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். அந்த பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் விடுதலை பெறுவார்கள். மேலும் இவர்களுக்கும் பொருளாதார நிலைமை மிக சிறப்பாக அமையும் இந்த காலகட்டத்திலே. அதாவது ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் கும்பத்திலே சனி பகவானும் சிம்மத்திலே சுக்கிரனும் ஒருவரை ஒருவர் நேர் பார்வையாக பார்த்துக் கொள்ளக்கூடிய இந்த ஷஷ மகா புருஷ ராஜயோகத்தினாலே ரிஷபம், சிம்மம், மகரம், கும்பம் ஆகிய இந்த நான்கு ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்களும் பொருளாதார முன்னேற்றமும் வழக்குகளிலிருந்து விடுபடு விடுபடுதலும் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, வேலை உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் கிடைத்து மேலும் நிலுவை பணிகளெல்லாம் நிறைவேறி வாழ்க்கையிலே சிறப்பான முறையிலே மகிழ்ச்சியோடு வாழவிருக்கிறார்கள் ரிஷபம், சிம்மம், மகரம், கும்பம் ஆகிய ராசியை சார்ந்த அன்பர்கள். ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் அமையவிருக்கின்ற சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒருவரை ஒருவர் நேர் பார்வையாக பார்த்துக் கொள்வதனாலே அமைகின்ற ஷஷ மகாபுருஷ ராஜயோகத்தினாலே அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.